அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு மணி நிலவர வானிலை அமைப்பு. வானிலை அறிக்கை பார்ப்பதற்கு முன்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நேற்று நீடித்த இந்த காற்று சுழற்சியானது தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி தெற்கு நோக்கி அவ்வப்போது நகர்ந்து வந்து மாலத்தீவை நோக்கி செல்வதற்காக அப்படின்ற மாதிரி நகர்ந்து வந்து தெற்கே சுழன்று வருகிறது. இதன் காரணமாக வானிலை அமைப்பு நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் டெல்டா கடலோரங்கள் முதல் தென் கடலோரங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டோம். நேற்று மாலையே பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளில், அதாவது ராமநாதபுரம் அந்த கடலோர பகுதிகளில் ஒரு தூறல் துளி மாலையிலேயே அப்படின்ற மாதிரி கொடுக்கப்பட்டு ஒரு லேசான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கக்கூடும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் கூட பார்த்திங்கன்னா நேற்றைக்கு ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு அடையாமடை பகுதிகளில் மற்றும் தக்கலை பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் அளவு, இப்படி ஒரு சென்டிமீட்டருக்கு கீழாகவே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கிற வாய்ப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும், கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கிறது இதே இந்த நிகழ்வின் காரணமாக அப்படின்ற மாதிரி. தற்பொழுது இந்த நிகழ்வு வந்து தெற்கு இலங்கையின் தெற்கு புறமாக நீடிக்கும் காரணத்தினால இப்போ இதற்கு காற்றின் போக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம மேற்கத்திய இடையூறு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து கடந்து வந்து தற்பொழுது புதுடெல்லிக்கு மேற்கு புறமாக நீடித்து வருகிறது. இதன் காரணமாக வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தன் போக்கில் கட்டுப்படுத்தி கொண்டு, அதாவது வடமேற்கிலிருந்து இறங்கி நீராவி காற்றாக நிலநடுக்கோட்டு பகுதியை சுழன்று வந்து எந்த ஒரு நிகழ்வாக வந்து வங்கக்கடல் இருந்தாலும் அதற்கு வந்து வரும். இப்போ அதன் காற்று வந்து அமைப்பு அதன் பக்கமும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு புறமாக உயரழுத்தம் நீடித்து, அதாவது லேசான மெலிந்த உயரழுத்தம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதன் போக்கில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு காற்று அவ்வப்போது அதன் போக்கில் லைட்டாக அப்படியே வட மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் அப்படின்ற மாதிரி பயணிக்கிறது. வடகிழக்கு காற்று வந்து அவ்வப்போது அளவாக அப்படின்ற மாதிரியும், மற்றும் கிழக்கு காற்று அப்படின்றது பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகள் மற்றும் இலங்கையை ஊடாக பயணிக்க செய்து அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை தற்பொழுது கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி கொடுத்து வருகிறது. இந்த அறிக்கையை பதிவு செய்யும் இந்த வேளையிலே பார்த்திங்கன்னா அந்த மயிலாடுதுறை கடற்கரை பகுதிகள் மற்றும் நாகப்பட்டினம் ஓரத்திற்கு கடற்பகுதிகளில் வந்து நல்ல ஒரு ம மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே மிதமானது அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். அது போலவே காலையிலே பார்த்திங்கன்னா இந்த சென்னை வரைக்குமே அப்படின்ற மாதிரி க கடற்கரை ஓரமாகவே அப்படின்ற மாதிரி சீஷோர் சைடில் ஒரு ரெயின்ஃபாலை கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து உள்ளே வந்து அதற்கு முற்பட்டு ஏற முடியல. அதாவது வெப்ப உயர்வுக்கு பிறகு மழைப்பொழிவானது கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை ஒரு மேகமூட்டமும் லேசான தூறல் துளி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தற்பொழுது வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்து வருகிறது. இது அடுத்தடுத்த மணி நேரங்களில் இது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்கு வந்து கிழக்கு காற்றின் ஈர்ப்பு வட, அதாவது வடக்கு இந்த வீச்சு ஏற்படுத்தும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது ஏற்படுத்தும் சூழ்நிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த மழைப்பொழிவானது மிதமானது லேசான தூறல் மழை மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மிதமானது மழை லேசானது அவ்வப்போது ஓரிரு இடங்களில் சற்று கனமழை என்று எதிர்பார்க்கப்பட்டோம். அதிக வாய்ப்பாக வந்து நம்ம தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களில் இருக்கிற சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அங்கே வந்து மழைப்பொழிவானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். பதினாலு பதினைந்து பதினாறு ஆகிய தேதிகளில் ஆங்காங்கே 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 இருக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவு.
இது வந்து பரவலான மழைப்பொழிவு இல்லைன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இது வந்து குளிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு பருவம் தப்பிய மழைப்பொழிவுன்ற காரணத்தால் இது வந்து நீராவி காற்றை குவிதலுக்கு ஒரு கூடிய அமைப்போ அல்லது இந்த நிகழ்வு வந்து நம்ம தமிழகம் ஊடாக பயணிக்கிற அமைப்போ இல்லை. அதன் வெளி சுற்றானது, அதன் தாக்கமானது காற்றை ஈர்க்கச் செய்து கிழக்கு காற்றின் ஈர்க்கு அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு ஈர்க்கப்பெறுதோ மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கும் வடமேற்கு மாவட்டங்களுக்கும் எட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்குது. தற்பொழுது வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு லேசானது முதல் மிதமானது அப்படின்ற மாதிரி தான். பெருமழைக்கான ஒரு வாய்ப்பு இல்லைன்றது குறிப்பிடத்தக்கது. பொங்கலுக்கு பிறகு ஒரு மழை இல்லாத ஒரு வானிலையாக ஓரிரு நாட்கள் இருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவிற்கான ஒரு வா சாதக சூழ்நிலை பதினெட்டு தேதிக்கு நள்ளிரவுக்கு பின் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.